திருச்சிற்றம்பலம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு என்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஓம் நம சிவாய. திருப்பள்ளியெழுச்சி பாடல் நான்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். முதலில் அதிகாலை பொழுது வந்துவிட்டதை சொல்லி இறைவனை துயில் எழுப்பினார் மாணிக்கவாசகர். அங்கே குயில்கள் கூவ, கோழிகள் கொக்கரக்கோ என்று எழுப்ப ஒலி எழுப்ப, பறவைகள் ஒலி எழுப்ப, கோவில்களில் சங்கொலிகள் முழங்கத் துவங்க, இப்படியெல்லாம் நிகழ்கிறது. இறைவனே துயிலெழுவாயாக என்று சொன்னார். இங்கே அந்த கோவில்களில் எல்லா ஆராதனைகளும் உனக்கு தொடங்கிவிட்டன. அதில் இனிமையான இசையை அளிக்கக்கூடிய வீணையை வாசிக்கக்கூடியவர்கள் ஒரு புறம் இருக்கிறார்கள். அவர்கள் வீணை இசைத்து கொண்டிருக்கிறார்கள் உன் நாமத்தை சொல்லி. இன் இசை வீணையர் யாழினர் ஒரு பால், யாழிசைக்கக்கூடியவர்கள் ஒரு புறம் இருக்கிறார்கள் கோவிலில். இருக்கொடு தோத்திரம், ரிக்வேதம், மறைகளில் ஆதியானது ரிக்வேதம். அதை இருக்கொடு என்றால் ரிக்வேதத்தோடு கூட தோத்திரம் என்று தமிழ் பாடல்களையும் உன் மீது பாடி அதை அந்த பாடல்களை பாட ஒரு பக்கம் வேதங்க வேதம் முழங்க, இன்னொரு பக்கம் தமிழில் உன்னை உயர்த்தி பாட என்று பல்வேறு விதமாக அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால், நெருக்கமாக தொடுக்கப்பட்ட மலர்களால் ஆன மாலையை தங்கள் கைகளில் ஏந்தி உனக்கு சாற்றுவதற்காக காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் ஒரு புறம் இருக்கிறார்கள். தொழுகையர், உன்னை பக்தியோடு தொழக்கூடியவர்கள் ஒரு புறமும், அந்த அழுகையர், அந்த பக்தி மிகுதியால் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக்கோடு நிற்கக்கூடியவர்கள் ஒரு புறமும், துவள்கையர் ஒருபால், அந் அதே பக்தி மிகுதியால் தன்னிலை மறந்து மயக்கம் அந்த மய மயங்கி நிற்போருமாக, மயங்கி துவழ்வோருமாக உன்னை நினைத்து அப்படிப்பட்ட பக்தர்களெல்லாம் இங்கே அந்த கோவிலில் குழுமி இருக்கிறார்கள். சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால். சென்னி என்றால் தலை மீது, தலைக்கு மேலே கைகள் கூப்பி தொழக்கூடியவர்கள். அப்படி ஒரு பக்கம் அவர்கள் நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் போய் எளியே நான என்னை என்னையும் நீ ஏற்றுக்கொண்டு, அடிமையாய் ஏற்றுக்கொண்டு என்னை ஆட்கொண்டு நீ அருள் புரியக்கூடிய பெருந்தகையாளனே சிவபெருமானே, எம் பெருமானே, எம் தலைவனே, பள்ளி எழுந்தருளாயே, நீ துயில் எழுந்தருள்வாயாக என்கிறார் மாணிக்க வாசகர். திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி.